தென் கைலாயம் என்று அழைக்கப்படுவது எங்கே கேட்டிங்கன்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் பூண்டியில் இருக்கக்கூடிய வெள்ளியங்கிரி மலையை தான் வந்து தென் கைலாயம் அப்படின்னுவாங்க. இந்த தென் கைலாயம் அப்படின்றது இயற்கையாக அமைஞ்சது. இங்கே வந்து சிவன் வந்து குடியிருக்கிறதா சொல்கிறாங்க. எப்படி நம்ம வந்து இமயமலையில் கைலாயம் எப்படி போய் பார்க்குறோமோ, எவ்வளோ கஷ்டப்பட்டு போய் பார்க்குறோமோ, அதே மாதிரி தான் இங்கே தென் மாவட்டத்தில் இந்த கைலாயத்தை போய் பார்க்குறதும் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இங்கே வந்து பெண்களுக்கு அனுமதி கிடையாது. பெண்களுக்கு அப்படின்னா 10 வயசுக்கு கீழே உள்ளவங்களுக்கும் 50 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கும் மட்டும்தான் அனுமதி. நடுவில் இடைப்பட்ட அவங்க பெண்களுக்கு வந்து அனுமதி கிடையாது. இந்த தென் கைலாயம் இங்கே அமைஞ்சது எப்படி அமைஞ்சது அப்படின்றத, அது சிவன் ஏன் இங்கே வந்து அமைஞ்சார், ஏன் வந்து உட்கார்ந்தார் அப்படின்றத நம்ம வந்து ஒரு கதை சொல்ல போகிறோம். இந்த கதை வந்து நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. இந்த கதையை வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு இந்தியாவில் வந்து தமிழ்நாட்டு இந்த தென் மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அரக்கர்கள் அந்த இது வந்து முன்னாடி அந்த கலிகால முன்னாடி வந்து சாமிகள் இருந்த அந்த காலத்தில் வந்து அரக்கர்கள் நிறைய பேர் வந்து வந்து ரொம்ப அட்டூழியம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து அவருக்கு வந்து வரம் கொடுத்தது யாருன்னா சிவன் தான் வரம் கொடுத்துருக்காரு. உங்களுக்கு ஒரு பொண்ணால் தான் சாவு, அதுவும் கன்னி பொண்ணால் தான் சாவு அப்படின்ற மாதிரி ஒரு வரம் கொடுத்துருந்தாரு. இந்த சாபம் வந்து இதை நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னா யாரால முடியும் அப்படின்றப்ப பார்வதியால் தான் முடியும் அப்படின்றதுக்காக பார்வதி வந்து ஒரு குமரி பெண்ணாக பூமிலோகத்துக்கு அனுப்பிவிட்றாரு. அனுப்பும்போது ஒரு வந்து வாக்குறுதி கொடுக்குறாரு. வரம் இல்லை, வாக்குறுதி கொடுக்குறாரு. என்ன வாக்குறுதி அப்படின்னா, நீ அவங்களெல்லாம் வதம் பண்ணிவிட்டு எனக்காக காத்துரு, நான் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், நான் எப்படினாலும் உன்னை தேடி வந்து கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பூலோகத்தில் ஒரு குமரியாக வந்து அவதரிக்கிறாங்க. அவதரித்து அந்த அந்த அரக்கர்களுடைய அட்டகாசம் அதிகமாகிட்டே இருக்குது. அவங்க வந்து இந்த இந்த பார்வதி அம்மா வந்து அவதாரம் தெரியாமலே இவங்களை வந்து அட்டூழியம் பண்ணி அந்தளவுக்கு பண்ணிகிட்டு இருக்கனால இவங்க பொறுமை இழந்துருவாங்க. இவனோட அட்டகாசம் தாங்க முடியல அப்படின்றக்காக என்ன பண்ணுவாங்க, அவங்க வதம் பண்ணிடுவாங்க. அரக்கர் எல்லாத்தையும் வதம் பண்ணிவிட்டு இந்த இருக்கிற அரக்கர் எல்லாத்தையும் கொன்னாச்சு. இப்போ வந்து அடுத்ததாக ஒரு வாக்குறுதி கொடுத்துருந்தாரு, நான் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுத்துருந்தாரு. அதுக்காக இவங்க வந்து என்ன பண்ணாங்க, நடந்து நடந்து தென் கைலாயம், அதாவது தென் மாவட்டமான கடைசி குமரி கட்டத்துக்கே போயிட்டாங்க. அங்கே போய் இவங்க காத்துட்ருக்காங்க, சிவன் எப்படி வருவார், வந்து நம்மளை வந்து கல்யாணம் பண்ணிக்குவார் அப்படின்னு சொல்லிட்டு காத்துட்ருக்காங்க. காத்துட்ருக்க ரொம்ப நாளாக அங்கேயே காத்துட்ருக்காங்க. இந்த காத்துட்ருக்க அவங்க வந்து இந்த மாதிரி அரக்கர்களாக கொன்னாச்சு, கொன்று இப்போ நம்மளை கல்யாணம் பண்ணுறதுக்காக வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற செய்தி வந்து சிவனுக்கு போய் சேர்ந்தடையுது. சிவன் வந்து இதை கேள்விப்பட்ட உடனே அவர் கல்யாணம் பண்ணுறதுக்காக பூலோகத்துக்கு நடந்து வராரு. நடந்து வரப்போ இந்த அம்மா வந்து இவருக்காக காத்துக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப நாளாக காத்துக்கிட்டே இருக்காங்க. காத்து காத்து அவங்களால வர முடியல, அவர் வரல அப்படின்றப்ப இவங்க வந்து அங்கே சிலையாகவே ஆயிடுறாங்க.
அப்போது சிவன் வந்து ஒரு வாக்குறுதி கொடுத்துருந்தாரு, நான் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், நீ எனக்காக காத்துட்ருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்குறுதி கொடுத்துருந்தாரு. இந்த வாக்குறுதியை வந்து நிறைவேற்ற முடியலையே அப்படின்ற ஒரு கோபம் அதுக்குள்ளே அந்த அம்மா வந்து ஒரு கன்னியாக வந்து ஒரு குமரி வந்து கன்னியாக வந்து அந்த இந்த இடத்துல சிலையிடுறாங்க. அதனால தான் அந்த இடத்துக்கு பேர் வந்து கன்னியாகுமரி அப்படின்ற பேர் வந்தது. இந்த அம்மா காப்பாற்ற வந்து கல்யாணம் பண்ண முடியலன்ற கோபத்தில் வந்து இவர் நடந்துகிட்டே இருந்தார். இவர் எப்பவுமே வந்து ஒரு தியானம் பண்ணுறதுக்காக போய் உட்காரக்கூடிய இடம் எல்லாமே வந்து கைலாயம் தான், கைலாயம் தான் அழைக்கப்படும். அந்த மாதிரி இவர் வந்து எங்கே வந்தார்னா, இப்போ மாரி தென் மாவட்டத்தில் வந்து கோயம்புத்தூரில் இந்த மாதிரி காட்டுப்பகுதியில் அலைஞ்சி ஒரு இடத்துல போய் உட்காந்தார். உட்காந்து மன நிம்மதிக்காக உட்காந்துருக்காரு. அவர் வந்து தியானம் எதுக்காக பண்ணார்னா, கோவத்தில் போய் தியானம் பண்ணார். அந்த கோவத்தை தணிக்கிறதுக்காக தான் தியானம் பண்ணார். அப்படி உட்கார்ந்த இடம் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த தென் கைலாயமான வெள்ளியங்கிரி மலை அப்படின்வாங்க. வெள்ளியங்கிரி மலையில் போய் உட்காந்து தியானம் பண்ணார். தியானம் பண்ண அந்த இடத்த வந்து எல்லா சித்தர்களும் வந்து வழிபட ஆரம்பித்தாங்க. அதில் வந்து விநாயகர், முருகர் இப்படி எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அப்பா வணங்குறதுக்காக வந்துட்டு இருந்தாங்க. இது வந்து ஒரு இயற்கையாக அமைஞ்ச ஒரு இடம். இந்த வெள்ளையங்கிரி அப்படின்னு சொல்லிட்டு ஏன் பேர் வந்தது அப்படின்னா, அந்த மலை மேலே வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை வெள்ளையாக மேகங்கள் வந்து தொட்டு போகும். கிரி அப்படின்றது வந்து கிரிவலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. வெள்ளைகிரி அப்படின்றத அந்த பேர் அதுக்காக தான் வந்தது. வெள்ளையங்கிரி மலையில் சிவன் வந்து அமர்ந்ததுனால வெள்ளையங்கிரி மலை அப்படின்னு சொல்லிட்டு பேர் இருந்தது. இப்போ இந்த மலையை பற்றி ஒரு சிறப்பு அம்சங்கள் பற்றி இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மலை வந்து பூண்டியோட அடிவாரத்தில் ஆரம்பித்து மொத்தம் 7 மலைகள். 7 மலைகளை தாண்டி போகணும். தாண்டி போனால் மட்டும்தான் சிவனை நம்ம வந்து தரிசிக்க முடியும். அந்த 7 மலைகளும் வந்து பார்த்திங்கன்னா கடுமையான மலைகளாக இருக்கும். எல்லாருமே சொல்லுவாங்க, முதல் மலையும் கடைசி மலையும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ஏறுறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்றாங்க. ஏன்னா அது வந்து செங்குத்தாக இருக்கும். முதல் மலை வந்து படிகளால் அமைஞ்சது. இப்போ அது படிகள் போட்டாங்க. முன்னாடி படிகள்லாம் எதுவும் கிடையாது, வெறும் பாறைகள் மட்டும்தான் இருந்தது. செங்குத்தாக இருக்கும். அதே மாதிரி கடைசி மலையும் ரொம்ப செங்குத்தாக இருக்கும். இந்த 2 மலையும் ஏறிட்டோம் அப்படின்னா சிவனை போய் தரிசிக்கலாம். இங்கே நம்ம சிவனை தரிசிக்க போகிறோம் அப்படின்றப்ப சிவனோட அருள் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் இந்த மலை ஏற முடியும். சிவன் அருள் இல்லை அப்படின்னா நம்மளால் இந்த மலை ஏற முடியாது. மொத்த கிலோமீட்டரு பார்த்திங்கன்னா 6.5 கிலோமீட்டர் தான். மொத்தம் 7 கிலோமீட்டர்கள் வரும் தூரம். அந்த 7 கிலோமீட்டர் நம்ம நடந்து போகிறதுக்கு எடுத்துக்கூடிய நேரம் என்ன பார்த்திங்கன்னா 6 மணி நேரத்துலேருந்து 8 மணி நேரம் ஆகும். ஏன்னா அவ்வளோ நேரங்கள் ஆகும். ஏன்னா அந்த மாதிரியான ஒரு கடினமான ஒரு பாதை அது. கரணம் தட்டினால் மரணம் அப்படின்ற மாதிரி. முதல் 3 மலைகள் வந்து படிகளால் ஆனது. நான்காவது மலையும் ஐந்தாவது மலையும் ஆறாவது மலையும் சமதளமாக தான் இருக்கும். ஆனால் இருந்தாலும் அந்த ஐந்தாவது மலையும் ஐந்தாவது மலை வந்து சமதளமாக இருக்கும். ஆறாவது மலை சமதளமாக இருந்தாலும் கீழே பள்ளத்தாக்கு நோக்கி கீழே போகும்.
ஏழாவது மலை எந்த அளவுக்கு கீழே போச்சோ அதை விட மேலும் அதிகமான அளவுக்கு மேலாக உயர்ந்து போகும். இந்த 7 மலைகளுக்கும் ஒவ்வொரு மலைக்கும் ஒரு சிறப்பம்சம் இருக்குது. இங்கே வந்து நம்ம குடிக்க தண்ணி வந்து எங்கேயும் விற்கிறதில்ல. குடிக்க தண்ணி நம்ம வந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு போனோம். மீதியை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது மலை ஆரம்பத்துலேயும், சாரி ரெண்டாவது மலை முடிவிலையும், மூணாவது மலை முடிவிலையும், அப்புறம் அஞ்சாவது மலை முடிவிலையும் இந்த மாதிரி தண்ணிகள் கிடைக்கும், சுனை கிடைக்கும். சுனை தண்ணியை வந்து நம்ம பிடிச்சிக்கிட்டு குடிச்சிட்டு போக வேண்டியதுதான். ஏன்னா அதுதான் தண்ணி, வேறு எங்கேயும் தண்ணி கிடைக்காது. இந்த மலையில் கடந்து போயிட்டு வந்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து சிவன் மேலே ஒரு பற்றே இல்லை, இல்லை சிவன் வந்து உங்களுக்கு விருப்ப தெய்வம் இல்லை அப்படின்னா கூட இந்த மலை ஏறி இந்த சிவனை கும்பிட்டீங்க அப்படின்னா அதுக்கடுத்த முறை நீங்கள் வந்து அந்த சிவனை வந்து வழிபடுறதுக்கு போக வேண்டியிருக்கும். சிவன் வந்து உங்களுக்கு இஷ்ட தெய்வம் மாறிடுவார். அந்த மாதிரியான ஒரு அழகான அம்சமான ஒரு மலை அம்சம் வந்து ரொம்ப கடினமான மலை, பர்வத மலை, இப்படி நிறைய மலைகள் இருந்தாலும் இந்த மலை வந்து ஒரு முறை ஏறி இறங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய தன்னம்பிக்கைகள் வரும். வாழ்க்கையில் வந்து சிவன் மேலே ஒரு பற்று கிடைக்கும். வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு தன்னம்பிக்கையும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மலையில் அவ்வளோ சிறப்பம்சங்கள் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து இது வரைக்கும் வெள்ளியங்கிரி பயணம் மேற்கொள்ளலை அப்படின்னா ஒரு முறை வெள்ளியங்கிரி மலைக்கு போயிட்டு வாங்க. வெள்ளியங்கிரி மலைக்கும் கன்னியாகுமரியில் இருக்க கன்னியம்மனுக்கும் ரெண்டு பேருக்கும் தொடர்பு உள்ளது. ரெண்டுமே அவதாரம் தான். வெள்ளியங்கிரி மலையில் இருக்கிற வந்து சிவன் வந்து பார்த்திங்கன்னா தென் கைலாயம், கைலாயம்ன்றது எப்படியும் உயரமான மலைகளில் தான் போய் உட்காருவார். அதே மாதிரி ஒரு உயரமான மலை, ரொம்ப கடுமையான மலை. அந்த மலையை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே போதும், நீங்கள் நேராக சிவனையே பார்த்த மாதிரி தரிசித்த மாதிரி உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு எண்ணம் வரும். ஓகே, இந்த தென் கைலாயம் மலை வந்து எங்கே இருக்குது அப்படின்றது உங்களுக்கு எல்லாமே தெரியும். நிறைய பேர் வீடியோ பார்த்துருப்பீங்க. அந்த மலை பயணம் அப்படின்றது எப்பவுமே பார்த்திங்கன்னா இந்த பிப்ரவரி மாதம் தொடங்கி மார்ச் மாதம் கடைசி வரைக்கும் இருக்கும். 90 நாட்கள் இருக்கும். அது நடுவில் வந்து இந்த மலைகளை வந்து திறக்க மாட்டாங்க, பூட்டி தான் இருக்கும். ஏன்னா அங்கே வந்து காற்றில் விலங்குகள் நடமாட்டம் அதிகமாக இருக்கும். யானை, சிங்கம், கரடி இந்த மாதிரி விலங்குகள் நடமாட்டம் இருக்கும். அவங்கள வந்து தொல்லை பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக எப்பவுமே இந்த மலை வந்து பூட்டி தான் இருக்கும். இந்த விசேஷ காலங்களில் மட்டும்தான் மலை திறப்பாங்க. திறக்கிற அந்த நேரத்தில் போய் நீங்கள் சிவனை தரிசிச்சுட்டு வாங்க. தரிசனம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்குள்ளே இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்துடும், கவலைகள் மறந்துடும், உங்களுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கை வரும். சிவன் வந்து எல்லாத்தையும் அருள் புரிவார். ஓகே, நன்றி. இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி. நம்ம வீடியோவை இப்போ தான் முதல் முறை பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோவுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு லைக்கு பட்டன் அமைக்கிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ. இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.